வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலுஜா ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். பிள்ளையான் கருணா குழுவின் கடத்தல் மற்றும் கொலைகள் அம்பலப்படுத்தும் சாரதி. சாமர சம்பத் தசநாயக்கவின் விளக்கமறியல் கால நீடிப்பு. ஈரானுடன் வர்த்தக பரிவர்த்தனை சீன நிறுவனங்களுக்கு அமெரிக்கா தடை விதிப்பு. வடக்கில் சிங்கள மேலாதிக்கத்திற்கு மக்கள் மறுபடியும் இடம் கொடுக்க கூடாது. சி வி கே சிவஞானம். தொடர்பான இலங்கை செய்திகள். கைது செய்யப்பட்டுள்ள முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவநேசதுரை சந்திரகாந்தனின் சாரதியிடம் இருந்து கடத்தல் மற்றும் கொலைகள் தொடர்பான பல முக்கிய தகவல்கள் கிடைத்துள்ளதாக குற்றப்புலனாய்வு பிரிவு தெரிவித்துள்ளது. அதற்கமைய கிழக்கு பல்கலைக்கழகத்தினால் முன்னாள் துணைவேந்தர் பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு பின்னர் கொலை செய்யப்பட்டதாக தெரிய வந்துள்ளது. கடந்த பதினேழாம் தேதி பிள்ளையானின் சாரதியாக செயல்பட்ட நபர் பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் குற்ற புலனாய்வு பிரிவு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். வாழைச்சேனையை சேர்ந்த நாற்பத்தி ஒரு வயதான சாரதி தற்பொழுது போலீஸ் தடுப்பு காவலில் உத்தரவின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு வருகின்றார். இந்த குற்றம் தொடர்பாக முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவநேசதுரை சந்திரகாந்தன் எனப்படும் பிள்ளையான் கடந்த எட்டாம் திகதி மட்டக்களப்பில் குற்ற புலனாய்வு பிரிவு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். தடுப்பு காவலில் உத்தரவின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அவரையும் சாரதியையும் விசாரித்ததன் மூலம் பல முக்கிய தகவல்கள் தெரிய வந்துள்ளதாக போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். கடத்தப்பட்ட பேராசிரியர் கொலை செய்யப்பட்ட இடங்களை குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் தற்பொழுது அடையாளம் கண்டுள்ளனர். இந்த தகவலை மேலும் உறுதிப்படுத்திய பின்னர் நீதிமன்றத்துக்கு அறிக்கை சமர்ப்பிக்கப்படும் எனவும் சம்பவ இடத்தில் விசாரணைகள் நடத்தப்படும் எனவும் குற்ற புலனாய்வு பிரிவு தெரிவித்துள்ளது. பிள்ளையானும் கருணாவும் விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து பிரிந்த பின்னர் உருவாக்கப்பட்டு டி எம் வி பி குழுவினர் இந்த கடத்தலில் ஈடுபட்டுள்ளனர். கருணா பிள்ளையான் தலைமையிலான குழுவின் செயற்பட்ட உறுப்பினர்கள் இவ்வாறான கடத்தல்களில் ஈடுபட்டுள்ளனர். அவ்வாறானவர்கள் சுதந்திரமாக ஆயுதங்களை பயன்படுத்துவதற்கான வாய்ப்பை பெற்றிருந்ததாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். புலனாய்வு பிரிவு இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பதினைந்தாம் திகதியன்று பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கொழும்பில் நடைபெற்ற ஒரு மாநாட்டில் கலந்து கொண்டு திரும்பிக் கொண்டிருந்த போது கடத்தப்பட்டதாக இந்த கடத்தல் டி எம் வி பியின் வேலை என்று அப்போது கூறப்பட்டது. இந்த கடத்தல் குறித்து ஆரம்பத்தில் முறையான விசாரணை நடத்தப்படவில்லை என்றாலும் சமகால அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பிறகு விசாரணை முறையாக மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டது. இது தொடர்பாக முதலில் கைது செய்யப்பட்ட நபர் பிள்ளையான் ஆவார். பின்னர் அவரது சாரதி குற்றப்புலனாய்வு பிரிவால் கைது செய்யப்பட்டார். இந்த குற்றச் செயலில் வேறு ஒரு குழுவும் ஈடுபட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. எதிர்காலத்தில் அவர்களை கைது செய்வதற்கான விசாரணைகள் நடத்தப்படும் என்று குற்றப்புலனாய்வு பிரிவு மேலும் தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக கலைப்பீட பழைய மாணவர் சங்கம் பெருமையுடன் முன்னெடுக்கும் வேரிலிருந்து விழுது வரை ஒன்றிணையும் பொன் விழா சங்கமத்தை முன்னிட்டு நடைபவனி இன்றைய தினம் நடைபெற்றது. உள்ளூராட்சி தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் பேரணி மற்றும் நடைபவனி மேற்கொள்வதற்கு தடை விதித்து யாழ்ப்பாண பல்கலைக்கழக நுழைவாயிலில் போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். இதனை அடுத்து தேர்தல் சார்ந்த நடைபவனி அல்லது என போலீசாரிற்கு ஏற்பாட்டாளர்கள் தெளிவுபடுத்திய நிலையில் வேட்பாளர்களாக போட்டியிடுபவர்கள் நடைபவனியில் பங்கேற்க முடியாது என்ற நிபந்தனையுடன் நடைபவனி இடம்பெற்றது. பல்கலைக்கழக கைலாசபதி கலையரங்கம் முன்பாக ஆரம்பித்த நடைபவனி பிரதான நுழைவாயில் ஊடாக சென்று பல்கலைக்கழக விஞ்ஞான பீட நுழைவாயினூடாக மீண்டும் கலைப்பீடத்தை வந்தடைந்தது. நடைபவனியில் பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் ஸ்ரீ சத்குணராஜா, பல்கலைக்கழக கலைப்பீட பீடாதிபதி பேராசிரியர் சி ரகுராம், யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீட பழைய மாணவர் சங்க நிர்வாகிகள், பல்கலைக்கழக பழைய மாணவர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். பதுளை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்கவின் விளக்க மறியலின் காலம் நீடிக்கப்பட்டுள்ளது. இதன்படி அடுத்த மாதம் ஐந்தாம் தேதி வரை சாமர சம்பத் தசநாயக்கவை விளக்க மறியலில் வைக்குமாறு பதுளை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் தசநாயக்க முன்னிலையான போது அவர் மூன்று குற்றச்சாட்டுகளின் கீழ் கைது செய்யப்பட்டார். ஊவா மாகாண முதலமைச்சராக பதவி வகித்த காலப்பகுதியில் நிதி மோசடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டின் கீழ் லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவினால் நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க கடந்த மார்ச் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி கைது செய்யப்பட்டார். அவற்றில் முதல் இரண்டு வழக்குகளுக்கு பிணை வழங்கப்பட்ட போதிலும் மற்றுமொரு வழக்கிற்காக அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்.
ஊவா மாகாண முதலமைச்சராக இருந்தபோது அரச வங்கியொன்றிலிருந்து நிதி கோரிய நிலையில் அதனை வழங்குவதற்கு வங்கி முகாமையாளர் மறுத்ததால் மாகாண சபை குறித்த வங்கியில் நடத்தி சென்ற அனைத்து நிலையான வங்கி கணக்குகளையும் நீக்கிக் கொண்டதன் மூலம் அரசாங்கத்திற்கு இருபத்தி மூன்று மில்லியன் ரூபாய் நட்டத்தை ஏற்படுத்திய குற்றச்சாட்டின் கீழ் அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் கரவெட்டி பிரதேச சபைக்கான போட்டியிடுகின்ற வேட்பாளர்களை அறிமுகம் செய்யும் நிகழ்வு தேசிய மக்கள் சக்தியின் பிரதிநிதிகள் மற்றும் ஆதரவாளர்களுடனான சந்திப்பானது நேற்றைய தினம் இடம்பெற்றிருந்தது. உடுப்பிட்டி மற்றும் அல்வாய் பகுதிகளில் இடம்பெற்ற குறித்த நிகழ்வில் அமைச்சர் ராமலிங்க சந்திரசேகர் தலைமை தாங்கி உரையாற்றினார். இதன்போது உறுப்பினர்கள் அனைவரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வேட்பாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டார்கள். இம்முறை நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடுகின்ற எமது வேட்பாளர்கள் அனைவரும் வெற்றி பெற்று கரவெட்டி பிரதேச சபையில் ஆட்சி அமைப்பதோடு தமது அரசியல் பயணத்தை திறன்பட அமைத்துக் கொள்ள வாழ்த்துக்களையும் அமைச்சர் இதன்போது தெரிவித்துக் கொண்டார். வடக்கில் காலூன்ற நினைக்கும் தேசிய மக்கள் சக்தியின் சிங்கள மேலாதிக்கத்திற்கு மக்கள் மறுபடியும் அரசியல் ரீதியில் இடம் கொடுக்க கூடாது என வலியுறுத்தியுள்ள இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் வரவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலை அதற்கானதாக மக்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் இவ்வாறு தெரிவித்த அவர் மேலும் கூறுகையில்,
அந்த கருத்தை நான் ம மறுபடியும் சொல்கிறது எனக்கு பொருத்தமில்லை.
ஒரு சில குறைஞ்சபட்சம் ஒரு பத்து பன்னெண்டு பேர் தான் கா அரசியல் கைதிகள்னு சொல்லி ஒரு போர்வையில் தண்டனை கொடுக்கப்பட்டார்கள் இருக்கணும். அல்லாத அரசாங்கத்தால் தண்டனை கொடுக்கப்பட்டார்கள். அவையால் விடுதலை செய்வதற்கு ஜனாதிபதிக்கு அதிகாரம் இருக்கு. அவர் அவர்களாலும் விடலாம் மன் பொது மன்னிப்பு. இதற்காக அதை அதுக்குரிய நடவடிக்கை எடுக்காமல் அரசியல் கைதிகளை விடுவேன் விடுவேன் என்று சொல்லி கொண்டிருக்கின்றார்.
இது இப்போ உங்களுக்கு தெளிவானது. அது இனவாதம். அவர்களை ஏதோ ஒரு வகையில் தண்டனை விதித்தது. எப்படி ஒரு ஒப்புதல் வாக்குகளை வற்புறுத்தி பெற்று நீதிமன்ற தண்டனையையும் பெற்றுக்கொண்டவர்களை இனவாதத்தில் சில விடக்கூடாது தானே. அவனை எங்களுக்கு சில சிங்கள தலைவர்களை கொண்டவர்கள், தலதா மாளிகை கல்லறிஞ்சவர்கள் என்று சொல்லி சொல்லி அதை விட்டால் தங்களுக்கு பாதிப்பு என்னன்னு நினைச்சு கொண்டு இந்தியாவில் சொ அரசியல் கைதிகள் விட அரசியல் கைதிகளை இல்லைன்னு தானே இன்னொரு அமைச்சர் சொல்கிறார்.
அந்த இடத்துல கேட்குறேன், அரசியல் கைதி இல்லைன்னு சொல்லினோம், ஓகே. அரசியல் கைதியாக இருந்து தண்டனை பெற்ற கைதிகளை பொது மன்னிப்பின் அடிப்படையில் விடக்கூடிய சந்தர்ப்பம் ஜனாதிபதிக்கு இருக்கு.
இருக்குது. ஆனால் அவர் செய்ய இல்லை.
அதான் ஏன் செய்யல?
என்னது காரணம்? இதுதான் சிங்கள ஏகாதிபத்திய சிந்தனையை திருப்தி பண்ணுற என்றால் விடுதலை அவர் விடையில அதுதான் அவர் செய்கிறார். அதை அவர் தவிர்க்க முடியாது. ஏன்னா அவர்களை நான் குறையும் சொல்லலை. ஏன்றால் இனப்பிரச்சனைக்கான தீர்வுகள் வருகிற பொழுது இடைக்கால இப்போ ஐஎஸ்சிஏ என்றாலும் சரிதான், ஏன் இந்த மா இந்தோ இந்திய இலங்கை ஒப்பந்தம் என்றாலும் சரிதான், மாகாண சபை முறைமை என்றாலும் சரி, ஆரம்பத்தில் தெளிவாக எதிர்த்தவர்கள் தானே இவர்கள். ஆகவே இனவாதம் என்றது இவர்களோடு சேர்ந்தது தானே. ஆனால் நான் எதிர்பார்த்த தனிப்பட்ட முறையில் நான் என்னோட அவர்கள் பத்து வருஷத்துக்கு முன்பாக அனுரகுமார திசாநாயக்கா மற்றும் விமல் பைரவன் விமல் ரட்நாயக்கா போன்றவர்கள் இங்கே வர்ற பொழுது அவர்களுடைய கூட்டங்களுக்கு அழைப்பின் பேரிலே சென்று வந்தவன் நான். ஆனால் நான் எதிர்பார்த்த ஒரு விடயம் இதில் நான் ஏமாந்து போனேன் என்று தான் நினைக்கிறேன். இவர்களாவது ஒரு மாறுதலான ஒரு இடதுசாரித்துவ சிந்தனை ஒரு ஒரு அரசாங்கம் அமைப்பார்கள், எங்களுடைய தமிழ் மக்களுடைய உணர்வுகளையும் நியாயமாக சிந்திப்பார்கள் என்று தான் நான் எதிர்பார்த்தேன். ஆனால் அவர்களிடையே இருக்கக்கூடிய இனவாத சிந்தனைகள் அவர்களை அப்படி உண்மையான இடத இடதுசாரித்துவ சிந்தனையோடு செயல்பட அனுமதி அனுமதிக்கவில்லை என்று தான் நான் நினைக்கிறேன்.
அடுத்து வருவன உலக செய்திகள். கென்யாவின் தலைநகர் நைரோபியின் புறநகர் பகுதியில் பதினான்கு வயது சிறுமியை சிங்கம் ஒன்று தாக்கி கொன்றுள்ளதாக அந்நாட்டு வனவிலங்கு திணைக்களம் தெரிவித்துள்ளது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருவதாவது, நைரோபி தேசிய பூங்காவிற்கு அருகிலுள்ள குடியிருப்பு வளாகத்தில் சிறுமியொருவர் காணாமல் போனதாக வனவிலங்கு திணைக்கள பாதுகாப்பு அதிகாரிகளுக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. வனவிலங்கு திணைக்களத்தினர் தடயங்களை பின்தொடர்ந்து மெபகதி ஆற்றிற்கு சென்று அங்கு அவர்கள் சிங்கத்தால் கொல்லப்பட்ட சிறுமியின் சடலத்தை கண்டறிந்தனர். சிறுமியை கொன்ற சிங்கம் இதுவரை பிடிபடவில்லை. சிங்கத்தை பிடிக்க ஆங்காங்கே பொறி வைக்கப்பட்டுள்ளது. அவ்வாறான சம்பவங்கள் மீண்டும் நடைபெறாமல் தடுக்க மேலதிகமாக பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டு நிறுவனம் தெரிவித்துள்ளது. நகர் பகுதிகளில் இருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவிலேயே நைரோபி தேசிய பூங்கா அமைந்துள்ளது. அது சிங்கங்கள், எருமைகள், ஒட்டகச் சிவிங்கிகள் மற்றும் சிறுத்தைகள் போன்ற விலங்குகளின் தாயகமாகும். விலங்குகள் நகரத்திற்குள் வருவதை தடுக்க அங்கு மூன்று பங்குகளின் வேலி அமைக்கப்பட்டுள்ளது. ஆனால் விலங்குகள் அந்த பகுதிக்கு உள்ளேயும் வெளியேயும் இடம்பெயர அனுமதிக்க தென் பகுதி திறக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு நைரோபி தேசிய பூங்காவிற்கு அருகிலுள்ள வீட்டில் இருந்த நாயை சிங்கம் ஒன்று இழுத்து செல்வது அங்கிருந்து சிசிடிவி கேமராவில் பதிவாகியிருந்தது. கடந்த சனிக்கிழமை ஐம்பத்தி நான்கு வயதுடைய நபர் ஒருவர் ஜானை தாக்கி உயிரிழந்துள்ளார். நைரோபியில் இருந்து வடக்கே சுமார் நூற்றி முப்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மத்திய நியேரி மாவட்டத்தில் இந்த சம்பவம் நடந்துள்ளது.
ஈரானுடன் வர்த்தக பரிவர்த்தனைகளில் ஈடுபடுவதாக குற்றம் சாட்டி சீன எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்கள் மற்றும் கப்பல் நிறுவனங்கள் மீது அமெரிக்கா தடைகளை விதித்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஈரானிய கச்சா எண்ணெய் வாங்கியதற்காக சீன எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்கள் மற்றும் கப்பல் நிறுவனங்கள் மீது அமெரிக்கா தடைகளை விதிப்பது இது இரண்டாவது முறையாகும். அமெரிக்காவில் தீவிரவாத அமைப்பாக முத்திரை குத்தப்பட்ட ஈரானின் இஸ்லாமிய புரட்சி காவல் படையால் ஈரானின் கச்சா எண்ணெய் ஏற்றுமதி கட்டுப்படுத்தப்படுவதே இதற்கு காரணம் என்று வெளிநாட்டு ஊடக அறிக்கை கூறுகின்றது. அடுத்து வருவது விளையாட்டு செய்தி. மும்பையில் நேற்று நடைபெற்ற முப்பத்தி எட்டாவது லீக் போட்டியில் Mumbai Indians Chennai Super Kings அணி மோதின. முதலில் விளையாடிய சென்னை அணி இருபது ஓவர் நூற்றி எழுபத்தி ஆறு ஓட்டங்களை எடுத்தது. பதிலுக்கு விளையாடிய மும்பை அணி நூற்றி எழுபத்தி ஏழு ஓட்டங்கள் எடுத்து அபார வெற்றி பெற்றது. இதன் மூலம் ஆறாவது தோல்வி அடைந்த சென்னை அணி புள்ளி பட்டியலில் கடைசி இடத்தை பிடித்துள்ளது. இந்த நிலையில் தொடர் தோல்விக்கு பிறகு சென்னை அணி தலைவர் டோனி தெரிவித்துள்ளதாவது, அணியின் எதுவும் சரியாக செல்லாத நிலையில் அதற்காக உணர்ச்சி வசப்படுத்தி எந்த பிரயோஜனமும் இல்லை. ஒருவேளை நாங்கள் தகுதியாக முடியாத சூழல் இருந்தால் அடுத்த சீசனுக்கு சிறந்த லெவலை உருவாக்குவதில் கவனம் செலுத்த வேண்டும். கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஐபிஎல் சீசனும் எங்களுக்கு மோசமான சீசனாக இருந்தது. அதிலிருந்து எப்படி வெற்றி பாதைக்கு திரும்ப வேண்டும் என்பதை நாங்கள் கண்டுபிடித்தோம். வீரர்களை மாற்றுவதில் அதிகமாக விருப்பம் காட்ட வேண்டியதில்லை. அவர்களின் திறமையை வெளிக்கொண்டு வந்தாலே போதுமானது. மேலும் நேற்றைய போட்டியில் சிறப்பாக செயல்பட்ட மும்பை அணிக்கு வாழ்த்துக்கள் எனவும் தெரிவித்துள்ளார். இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.